ஹாய் காய்ஸ், நான் உங்கள் அனிமே எவல்யூஷன். போன சாப்டர் என்ன பார்த்தோன்னா, ஹீரோவும் அந்த வில்லியும் வந்து சண்டை போடுறதுக்கு அரினாவில் போய் சண்டை போட ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதிலிருந்து வாங்க நம்ம சாப்டருக்குள்ளே போகலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே மக்கள் எல்லாரும் கத்துறாங்க, ஃபைட் பண்ணுங்க ஃபைட் பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, நீ ஒரு ரெக்லஸான ஒரு பேட்டு, இங்கேயே ஓடி போயிடு, இல்லைனா நான் உன்னை வந்து அடித்து சாவ வச்சிருவேன் அப்படின்னு ஹீரோவை பார்த்து சொல்லுது. ஹீரோ பார்த்துன்னு சொல்லுது இந்த பொண்ணு அப்படின்னு. அந்த பொண்ணு சொல்லுது, நீ இங்கேருந்து ஓடிடு, அப்படின்னா நான் யாருன்னு உனக்கு இன்றைக்கி நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஜம்ப் பண்ணி ஹீரோவை அட்டாக் பண்ணுறதுக்கு வருது. செம்ம வேகமாக வருது. என்னுடைய ஸ்பீட் ஆஃப் அசசினை யூஸ் பண்ணுவேன், உன்னால் ஒரு ஹீரோவாக இருந்துன்னு இது கூட ஒன்றுமே பண்ண முடியாது உன்னால் அப்படி சொல்லிட்டு அது வேகமாக அடிக்கிறதுக்கு வருது. உன்னை மாரி ஆளெல்லாம் வந்து என்னை அசிங்கப்படுத்திட்டியே அப்படி சொல்லிட்டு அதை நினச்சி பார்க்குது. ஹீரோ வந்து அவன் கயிற்றுல தூக்கி ஸ்வாடு வச்சால அதை நினச்சி பார்க்குது. ஒன்று அந்த பொண்ணு உன்னை அடித்து உன்னை சித்திரவதை பண்ணி தான் நான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஸ்வாடு எடுத்துன்னு ஹீரோவுக்கு பின்னாடி போகுது. செம்ம ஃபாஸ்ட்டாக போகுது. அது பேர் 4-5 ரூபமாக கூட தெரியுது ஹீரோவுக்கு பின்னாடி. ஆனால் ஹீரோ அதை பார்த்துட்டு சிம்பிளாக சிரிக்கிறான். அந்த பொண்ணு ஹீரோவோட பின்னாடி போயிட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு போகுது. போய் அது ஸ்கில் யூஸ் பண்ணுது. பின்னாடி போய் அட்டாக் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஸ்கில் ஒன்று வச்சுக்குது, பேக் ஸ்டாம்ட்டு. அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணி ஹீரோவை அட்டாக் பண்ணுது. ஹீரோ ஆனால் அது வந்து அசால்ட்டாக தப்பிக்கிறான். அது தப்பிச்ச உடனே அங்கே இருக்கிறவங்க மொத்த பேரும் பார்த்து ஷாக் ஆகும், நாடா இது நாடா இதுன்ட்டு. ஒருத்தன் சொல்கிறான், ஓ இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பேக் ஸ்டெப்பு, அவன் எப்படி இதில் தப்பிச்சான் அப்படின்னு டாச் பண்ணுறான் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பொண்ணு சொல்லுது, அவன் ஹீலராக இருக்கிறதுனால லக்கியாக இருக்கிறான், இல்லை அவன் தப்பிச்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு பொண்ணு சொல்லுது, இல்லை இல்லை அந்த அசாசின் தான் வேணுமினே வந்து அந்த அட்டாக் வந்து அவன் மேலே படாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு இன்னொரு பொண்ணு சொல்லுது. இல்லை இதெல்லாம் கேட்டு ஆமாம் ஆமாம் நீ சொல்கிறது தான் கரெக்டு சொல்லுங்கிறாங்க இவங்க எல்லாருமே. உடனே அந்த பொண்ணு வந்து நினச்சி பார்க்குது மனசுக்குள்ளேயே, என்ன இவன் வந்து சாதாரண ஒரு ஹீலரு, இவன் எப்படி என் அட்டாக்லேருந்து தப்பிச்சான் அப்படின்னு நினச்சி பார்க்குது. உடனே அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு இது வந்து சொல்லுது, கரெக்ட் தான், இவன் வந்து சாதாரண ஒரு ஹீலர் தான், இவன் ஜஸ்ட் ஒரு பிரான்ஸ் லெவலில் இருக்கிறான், இவனால் வந்து என்னை ஒன்றுமே பண்ண முடியாது, இப்போ வந்து என்னோடய ஸ்ட்ரென்த்தை வச்சு உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்து திரும்பி பார்த்து அந்த ஹீரோ கிட்ட சொல்லுது அந்த பொண்ணு, என்னுடைய ஒரு அட்டாக்லேருந்து தப்பிச்சு ரொம்ப சந்தோஷப்படுத்துறாத பிராட் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பார்த்து, நீ வெறும் ஒரு பிரான்ஸ் ரேங்கர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுது. இப்போ உடனே காட்டுறாங்க அந்த பொண்ணோட ரேங்கையும் ஹீரோவோட ரேங்கையும். பார்த்தீங்கன்னா ஹீரோ தான் லெவல் அந்த பொண்ணோட அதிகமாக இருக்கிற 37 லெவலு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து 33 தான் இருக்கிறான், ஹீரோ 37 இருக்கிறான். ஆனால் ஸ்ட்ரென்த்து, எஜிலிட்டி, பவர் இது எல்லாத்துலேயுமே அந்த பொண்ணு தான் ஹீரோவை விட அதிகமாக இருக்குது. சூப்பர் பவரில் மட்டும்தான் ஹீரோ வந்து அதிகமாக இருக்கிறான். சூப்பர் பவர்னால் மானா பழுகுது, ஹீரோவோட மானா தான் சொல்கிறாங்க சூப்பர் பவருன்ட்டு. ஆனால் அந்த பொண்ணு செம்ம அதிகமாக இருக்குது. அந்த பொண்ணு வந்து சில்வரில் இருக்குது, ஹீரோ இப்போ தான் பிரான்ஸ்லேயே இருக்கிறான், ரொம்ப வீக்காக இருக்கிறான் ஹீரோ. அந்த பொண்ணு வந்து சொல்லுது, நீ என்னுடைய பிளாக் ஸ்டாப்லேருந்து தப்பிச்சால உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா உன்னை விட நான் ரொம்ப பவர் அதிகமாக இருக்கிறேன், என்னுடைய பவர் வச்சு உன்னை க்ரஷ் பண்ண போகிறேன், என்னுடைய அப்சல்யூட் ஸ்ட்ரென்த்தை வச்சு உன்னை க்ரஷ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற பார்த்து சொல்லின்னு வேகமாக ஓடியாருது. இதுக்கு நீ குறை சொல்லலைன்னா யாரை குறை சொல்ல, உன்னை குறை சொல்லிக்கோ, உன்னோட ரேங்க்கை குறை சொல்லிக்கோ, ஏன்னா உன்னோட ரேங்க் வந்து வெறும் ஈ தான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடியாருது ஹீரோவை பார்த்து அடிக்கிறதுக்கு. அந்த அட்டாக் ஹீரோ சிம்பிளாக கையிலே தடுக்கிறான்.
தடுத்துட்டு அந்த பொண்ணு போய் சொல்கிறான், என்ன இதை தான் நீ சொன்னியா உன்னுடைய பவர்னு, சே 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 அப்படின்னு சொல்கிறான் உடனே ஹீரோ. உடனே அந்த பொண்ணுக்கு செம ஷாக்கு, இம்பாசிபிள், இது கிடையவே கிடையாது, எப்படி உன்னோட லெவல் வச்சு நீ என்ன தடுத்த அப்படின்னு கேட்குது. இதை பார்த்து எல்லாருக்கும் செம ஷாக்கு, எப்படி அவன் ஒரு ஹீலர் தானே, எப்படி அவன் தடுத்தான், ஒரு அசாசினேஷனை கூட எப்படி அவன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறான் அப்படின்னு எல்லாரும் பேசின்னு இருக்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, நீ ஒரு லெஜண்டரி நூபா ஆயிட்டியா, ஓஹோ சூப்பரு, பட் ஆனால் நான் உன்னை இப்போ கொல்ல போகிறேன், சீரியஸாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அது ஸ்கில்லை ஒன்று ஆக்டிவேட் பண்ணுது. அதோடைய சூப்பரான ஒரு ஸ்கில், அது பேர் வந்து ஃபாக் ஆஃப் the tricky அப்படின்னு ஒரு ஸ்கில் யூஸ் பண்ணுது. அந்த ஸ்கில் யூஸ் பண்ணி அந்த இடம் ஃபுல்லாக ரெட் ஆகுது, ரெட் கலரு ஃபாகால் நிரம்புது. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, நீ முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கலாம், ஆனால் அது வந்து நீ இப்போ சாவ போகிறதுலேருந்து உன்னை காப்பாற்றாது, நீ எப்படியா இருந்தாலும் என்கிட்ட சாவ போகிற அப்படி சொல்லிட்டு அந்த ரெட் ஃபாகை வந்து ஃபுல்லாக நிரப்புது அந்த இடத்த ஃபுல்லாக. ஹீரோ வந்து அந்த ரெட் ஃபாகை பார்க்குறான், பார்த்துட்டு அனலைஸ் பண்ணுறான். அனலைஸ் பண்ணிட்டு சொல்கிற, ஓஹோ இந்த ஃப்ளாக் வந்து பைப்லேருந்து டேப்லேருந்து திறந்து விட்ட தண்ணி போல் சூப்பராக அப்படியே ஒரே ஃப்ளோவாக ஃப்ளோ ஆகுது அப்படின்னா என்னால் அந்த ஸ்கில்லை பயன்படுத்தி இதை வெட்ட முடியும், தண்ணியை வெட்டுற மாரி அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறான். உன்னுடைய ஸ்கில் ரொம்ப நல்லா தான் இருக்குது, பட் ஆனால் இது என் முன்னாடி கொஞ்சம் கூட ஒர்த்தே கிடையாது, வெரி யூஸ்லெஸ் அப்படி சொல்லிட்டு அவனுடைய ஸ்கில்லை யூஸ் பண்ணுறான். பெட்ரிஃபை ஸ்கில்லை யூஸ் பண்ணி அந்த ஃபாக் எல்லாத்தையும் கண்ணா பின்னான்னு வெட்டுறான். இதை பார்த்துன்னுக்கிற ஆடியன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னடா இவன் முட்டா பையன் ஆகிட்டான், காற்றுலேயே கதகளி ஆடுறானா அப்படி சொல்லுங்கிறானுங்க. ஒரு வேளை அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு போல அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறான், இல்லை இல்லை அவன் ஃபாக்லேருந்து அவனுக்கு மூளை குழம்பிடுச்சு, அவள் தான் இதோட அவன் கதை முடிஞ்சு போச்சு அப்படி சொல்கிறான். ஆனால் அங்கேருந்து ஒரு பொண்ணு மட்டும் சொல்லுது, பிங்க் மண்டை சொல்லுது, ஏய் ஏய் கொஞ்சம் பொறுமையாக அந்த ஃபாகை பாருங்களேன், அது கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகுது, அது வந்து ரொம்ப மெலிஸ் ஆகுது, அது அடர்த்தி எல்லாம் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் எப்பட்றா இவன் காற்றுல கதகளி ஆனால் இந்த ஃபாகோட இது வந்து போகுமா, ஐயோ ஐயோ இதான் இதோட வீக்னஸ்ஸா அப்படின்னு சொல்லுங்கிறானுங்க. எல்லாரும் பேசினுக்கிறானுங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் சாடை வச்சு அந்த ஃபாகே ரெண்டு துண்டாக வெட்டுறான். அந்த மாஸ்டர் எப்படி வெட்டும் போது அது உறைஞ்சி போய் அப்படியே வெடிச்சு சதறிச்சோ அதே போல் அந்த ஃபாக்ஸ் எல்லாம் வச்சு சல்லு சல்லாக கீழே விழுது. நீங்களே பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த பொண்ணு உடனே கத்தின்னு சொல்லுது, ஏன் எப்பட்றா இது, எப்பட்றா நீ வந்து எப்படி உன்னால் இதை பண்ண முடியுது, இது பாசிபிளே கிடையாது அப்படின்னு வந்து கத்துது ஹீரோவை பார்த்து. ஹீரோ சொல்கிறான், உனக்கு தெரியுமா இது பாசிபிளே இல்லைன்னு அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. ஹீரோ வந்து ஸ்வாடை திருப்பிட்டு, அதாவது அந்த பட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு அந்த பொண்ணோட கன்னத்துல ஒரே அடி அடிக்கிறான். அச்சு அடிக்காது, வாயிலிருந்தெல்லாம் ரத்தம் வந்து அப்படியே போய் பத்துது, அவளாம் ஏந்துக்கவே இல்லை. ஹீரோ சொல்கிறான், நீ பேசுனதுக்கு நீ ப்ரைஸ் பண்ணி ஆகணும், இப்போ நான் அடிச்சது உன்னோட அரகன்ஸுக்கு, இனிமேல் உனக்கு ஒரு ஒரு அடியாக சொல்லி சொல்லி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பொறுமையாக அந்த பொண்ணுக்கிட்ட போகிறான். இதை பார்த்து எல்லாருக்கும் செம ஷாக்கு. அந்த ஆடியன்ஸ் எல்லாம் அப்படியே கண்ணே வெளியே வந்துடுது. எல்லாரும் அப்படியே ஷாக்காக பார்க்குறாங்க. அந்த ஆடியன்ஸு, அந்த யூடியூப் பொண்ணு, ஏன் கில்டு, அந்த கில்டுக்கிறாங்கல்ல இம்பீரியல் சிகில் கில்டு, அவங்கெல்லாம் அப்படியே ஷாக்காக பார்த்துன்னுக்குறாங்க. ஹீரோ பொறுமையாக அந்த பொண்ணுக்கிட்ட போய் கைத்துக்கிட்ட கத்தி வச்சுட்டு சொல்கிறான், இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, உன்னை நான் சிம்பிளாக கொல்லறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணோட கண்ணில் ஹீரோவோட மூஞ்ச காட்டி அப்படியே இந்த எபிசோடை முடிக்கிறாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சாப்டரில் வெளியே தான் காட்டுறாங்க. அந்த அரினாக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா பெரிய பில்டிங். அந்த பில்டிங்கில் வந்து ஹீரோவும் அந்த பொண்ணை சண்டை போகிறத வந்து லைவ் ஸ்ட்ரீம் போயிங்குது. அந்த யூடியூபர் பொண்ணு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது எல்லாத்துக்கும் லைவ் ஸ்ட்ரீம் போயினுக்குது. கிட்டத்தட்ட 200K பேர் பார்க்குறாங்க அந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கை. வெளியே இருக்கிறவங்கலாம் பார்த்துட்டு சொல்கிறாங்க. வெளியே இருக்கிறவங்க எல்லாரும் வியந்து பார்க்குறாங்க, நாடா இது அப்படின்னு பார்த்துனுக்குறாங்க. அந்த பொண்ணு வந்து சொல்லுது, அந்த யூடியூபர் பொண்ணு எக்ஸோ பாய் சொல்லுது, ஏ ஹே நான் தான் அவங்க எக்ஸோ பாய், இப்போ நீங்கள் பார்த்துங்கிறது வந்து ஒரு மொக்க ஈழருக்கும் ஒரு அசாசின் பொண்ணுக்கும் நடக்கிற சண்டை, நீங்களே பார்த்தாலும் தெரியுது. ஒரே அடியில் வந்து ஈழர் பையன் வந்து அந்த பொண்ணை தோக்கடிச்சிட்டான், முற்றிலுமாக தோற்றுட்டு இப்போ வந்து ஹீரோ கால் கடியில் அந்த பொண்ணு இருக்குது அப்படின்னு வந்து அந்த பொண்ணு வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணின்னு இருக்குது. உங்களுக்கு தெரியுமா, அவன் பிரான்ஸ் ரேங்கர் மட்டும்தான், எத்தனைக்கும் ஒரு ஹீலரு, ஆனால் அந்த பொண்ணு வந்து சில்வர் ரேங்கரு அப்படின்னு சொல்லுங்குது. அது மட்டும் இல்லை, அவன் வந்து அந்த பொண்ணு வந்து இம்பீரியல் சிகில் கில்டோட ஒரு மெம்பரு, பார்த்தீங்களா அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான கில்டு வந்து இவன்கிட்ட தோற்று போச்சு அப்படின்னு வந்து சொல்லுங்குது அந்த பொண்ணு. உடனே வெளில இருக்கிறவங்கலாம் பேசுகிறாங்க, எப்படி எப்படி இது, அவன் வெறும் பிரான்ஸ் ரேங்கராக இருந்து எப்படி ஜெயிச்சான் அவன், முதல்ல அவன் எப்படி சேலஞ்சு பண்ணான் அப்படின்னு பேசினுக்கிறாங்க. அதுவும் அவன் வெறும் ஹீலர் தானே, எப்படி ஒரு அசாசினை கொலையாளியை வந்து அவனால் எப்படி தோக்கடிக்க முடியும் அப்படின்னு பேசினுக்கிறாங்க. How is it possible அப்படின்னு பேசினுக்கிறாங்க. உடனே பரிணா உள்ள காட்டுறாங்க. அங்கே சுற்றி இருந்தாங்க பற்றி ஆடியன்ஸு, அவங்கெல்லாம் சொல்லுங்கிறாங்க, கொலை பண்ணுங்க கொலை பண்ணுங்க கொலை பண்ணுங்க அப்படின்னு கத்தினுக்கிறாங்க. கில்லிமு கில்லிமுன்னு சொல்லுங்கிறாங்க. அந்த யூடியூபர் பொண்ணு அதையும் வீடியோ எடுத்துகிட்டு சொல்லுது, இங்கே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ உற்சாகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லு இருக்குது. நாடாடி சுற்றி நின்று கொலை பண்ண சொல்கிறீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது எனக்கு. உடனே ஹீரோ சொல்கிறான், பொறுத்து இருந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஹீரோ வந்து அந்த பொண்ணுக்கிட்ட போய் சொல்கிறான், சொல்லு அப்படின்றான். அந்த பொண்ணு பார்க்குது, நாடா இது பேன்னு பார்க்குது. ஹீரோ சொல்கிறான், உன் வாழ்க்கையே இப்போ என் கையில் இருக்குது, நீ எதுவும் சொல்ல போகிறது இல்லையா அப்படின்னு கேட்குறான். அந்த பொண்ணு வந்து முட்டி போட்டு ஹீரோ கிட்ட அப்படியே தலை குஞ்சு கேட்குது, சாரி என்னை விட்டுரு, ப்ளீஸ் என்னை விட்டுரு, எனக்கு கொஞ்சம் மெர்சி காட்டு, கருணை காட்டு அப்படின்னு சொல்லுது. ஹீரோ பார்க்குறான், அந்த பொண்ணை பார்த்துட்டு சொல்கிறான், மெர்சி காட்டணுமா, எதுக்கு நான் உனக்கு காட்டணுமா அப்படின்னு ஹீரோ வந்து கேட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறான். இதே இந்த இடத்துல நீ ஜெயிச்சிருந்தா என்னை அப்படி தான் விட்டு இருப்பியா, இன்னத்துக்கு என் கையை வெட்டி காலை வெட்டி என்னை கொடூரமாக இது பண்ணியிருக்க மாட்டியா அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட பார்த்து கேட்குறான். அந்த பொண்ணு அப்படியே குஞ்ச தலை நிமிராமல் அப்படியே நடுங்கின்னு இருக்குது ஹீரோ பார்த்த பயத்துலேயே. நீ வாயை மூடிட்டு போயிருந்தா இதெல்லாம் நடந்துருக்குமா, அதுவும் என்னுடைய ஃப்ரீஷியஸான ஃப்ரெண்ட்ஸையும் என்னுடைய லவ்லி கிராண்ட்மாவே நீ இதுமாரி பேசிட்டு எப்படி நீ வந்து என்கிட்ட முட்டி போட்டு கெஞ்சினா நான் உன்னை விட்டுருவேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறான். ஹீரோ பண்ணுறத பார்த்துன்னு இருக்கிறாங்க, நானா பண்ணுறான் ஹீரோ அப்படின்னு பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஹீரோ சொல்கிறான், இது எல்லாத்துக்கும் காரணம் உன்னுடைய வாய் தான், வாயை மூடின்னு இருந்தால் இதெல்லாம் நடந்தே இருக்காது அப்படின்னு சொல்லுங்கிறான். சரி நான் உனக்கு வேணா ஒரு ரெண்டு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. என்ன வாய்ப்புனா, நீ வந்து உன் கன்னத்தில் டப்பால் டப்பால் அரைஞ்சிக்கின்னு என்ன சொல்லணுன்னா, நான் வந்து ஒரு ஒழுக்கமற்ற ஒரு பொண்ணு, நான் வந்து ஒரு அசிங்கமான பொண்ணு அப்படி சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு வெக்கமே இல்லாத நாய் அப்படின்னு நீ சொல்லணும், அப்போ தான் நான் உன்னை உயிரோடு விட்டுருவேன், அப்படி இல்லைனா நீ செத்து போயிடு, இது ரெண்டு சாய்ஸில் நீ எதை சொல்ல போகிற அப்படின்னு வந்து ஹீரோ கேட்குறான் அந்த பொண்ணை பார்த்து. உடனே இதை பார்த்துன்னு வெளியே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் சொல்லுங்கிறாங்க, ஃபோனில் லேப்டாப்பில் பார்த்துனுக்குற ஒருத்தன் சொல்கிறான், வா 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 இது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த பொண்ணு வந்து பார்க்குது ஹீரோவை.
ஹீரோ சொல்கிறான், நீ எதை இப்போ சூஸ் பண்ண போகிற, நீ சாக போகிறியா இல்லை நான் சொன்னதை செஞ்சு உயிர் வாழ போறியா அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த பொண்ணு வந்து சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட உடனே அந்த கில்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியான சாக்கு. அங்கே இருக்கிற ஒருத்தன் கத்துறான், ஏன்ட்டு கத்துறான், பெஞ்செல்லாம் போட்டு குத்துறான். உடனே ஒருத்தன் அவன் கூட இருக்கிற ஒருத்தன் சொல்கிறான், சார் இதை பார்த்தா நம்ம கில்டு மாஸ்டர் வந்து நம்மளை கோவப்படுவார், நம்மள தான் இப்போ என்ன பண்ண போகிறதுனே தெரில, இது ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லுங்கிறான். உடனே அந்த பொண்ணு வந்து சொல்லுது, இது என் ஃபால்ட்டு, இது எல்லாமே என்னுடைய ஃபால்ட்டு தான், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லுது. நான் வந்து ஒரு ஒழுக்கமற்ற பொண்ணு, நான் வந்து ஒரு அசிங்கமான பொண்ணு அப்படி சொல்லுது. சொல்கிறது எல்லாமே லைவ் ஸ்ட்ரீம் ஆயினுக்குது, எல்லாரும் பார்த்துன்னு நீங்களே பார்த்தா தெரியும் அந்த ஃபோனில். நான் வந்து ஒரு ஷேம்லெஸ் டாக், நான் தான், நான் வந்து வெக்கமே இல்லாத நாய், நான், என்னை விட்டுருங்க அப்படி சொல்லுது. உடனே இங்கே ரெண்டு பேராக காட்டுறாங்க, பிங்க் ஹேர் போட்ட பொண்ணு காட்டுறாங்க. அந்த பொண்ணு வந்து சொல்லுது, எக்ஸோ பாய் வந்து சொன்னதை செஞ்சுட்டா, இந்த லைவ் ஸ்ட்ரீம் வந்து செம்ம ஜாக்பாட் நம்மளுக்கு இந்த டைமு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு கூட ஒரு பொண்ணுக்கு சொல்லுது, ஏன் ஆமாம் எத்தனை பேர் பார்க்குறாங்க பாருங்கள், இது வந்து கில்டுலேயே இருக்கிற புது ரெக்கார்டு பிரேக் பண்ணிட்டீங்க நீங்கள் அப்படி சொல்லுது. அந்த பிங்க் கலர் பொண்ணு சொல்லுது, ஆனால் இது கிடையாது மெயின் ப்ரப்போஸு, நான் வேறு ஒன்று வச்சுருந்தேன் அப்படி சொல்லுது. அது என்னென்னா, இப்போ அவன் வந்து வெறும் தனியாள், அவன் தனியாளாக இருந்தால் இப்போ அந்த கில்டையே வந்து இது பண்ணிட்டான், இப்போ அந்த கில்டோட பேர் மொத்தமாக கீழே போயிடுச்சு, இப்போ இதுதான் நம்மளுக்கு ஒன்று தேவை அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த பொண்ணு சொல்லுது, ஆமாம் நீங்கள் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. அது மட்டும் இல்லாமல் அவன் ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பான் அப்படின்னு சொல்லுது. இப்போ அந்த பொண்ணு சொல்லுது, ஆமாம் இப்போ அவனை தூக்கி நம்ம கில்டில் போட்டால் நம்ம கில்டு வளர்கிறதுக்கு அவன் ஒரு முக்கிய புள்ளியாக இருப்பான் அப்படின்னு சொல்லுது. இப்போ ஒன்று அந்த அந்த பொண்ணு வந்து மன்னிப்பு கேட்டதுனால ஹீரோ வந்து அந்த விட்டுட்டு வெளியே வந்துட்டான். அவன் வெளியே வந்துட்டான் அரீனா விட்டு. வெளில இருக்கிறவங்கெல்லாம் கேட்குறாங்க, ஏ நீ சூப்பர்ப்பா, எப்பட்றா நீ வந்து அவனை பண்ண அப்படின்னு கேட்குறான். நீ உண்மையாலே ஒரு ஹீரோ தானே ஒருத்தன் கேட்குறான். இன்னொருத்தன் கேட்குறான், வா நீ ரொம்ப நல்லா பண்ண, உன்னோட வீசாட்டில் என்னோட நம்பரை சேர்த்துக்கிறேன், உன் நம்பரை கொடு அப்படின்னு கேட்குறான். ஹீரோ வந்து அவனெல்லாம் உதறி விட்டு வெளியே வந்துட்டான். வெளியே வந்துட்டு பார்த்தா மழை பெய்யுது. ஹீரோ வந்து மழை பெஞ்சுன்னு இருக்கும்போது நடந்து போய் என்ன சொல்கிறான், இப்போ வந்து அந்த சிகில் கில்டு வந்து என்னை சும்மா விட போகிறது கிடையாது, என்னை கண்டிப்பாக நோண்டினே இருக்க போகிறானுங்க இனிமேல் அவனுங்க அப்படி சொல்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் போயிருந்தால் நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன், அப்போ போய் இதை பண்ணியிருந்தா இது கரெக்டாக இருந்திருக்கும், எனக்கும் எல்லாமே ஈஸியாக இருந்திருக்கும் அப்படி சொல்கிறான். சரி விடு பார்த்துக்கலாம், எப்படியா இருந்தாலும் நடக்க போகிறது தான், நான் எத்த முடிவு எடுத்து நான் எப்பவுமே இப்போ ரிக்ரெட்ஸ் பண்ணி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, அது மட்டும் இல்லை நான் ரிக்ரெட்ஸ் பண்ண போகிறது கிடையாது, இது சரியான முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போயின்னு இருக்கிறான். இப்போ வந்து அந்த இம்பீரியல் சிகில் கில்டை காட்டுறாங்க. அந்த கில்டுக்குள்ளே அந்த பொண்ணு வந்து ரெண்டு பேர் தர தரன்னு வச்சுன்னு வைக்கிறாங்க. அந்த பொண்ணு உடம்பு ஃபுல்லாக ரத்தம் போட்டு மானாவாரியாக அடிச்சிருப்பானுங்க போல். அந்த பொண்ணை இட்டும் போய் அப்படியே எடுத்துன்னு போய் செவுத்துல மாட்டுறானுங்க. அந்த கில்டு மாஸ்டர் சொல்கிறான், மொட்டை வச்சுன்னு ஒருத்தங்க நம்ம அவனை தான் கில்டு மாஸ்டர். அவன் சொல்கிறான், damn it you are bitch, நீ வந்து போய் தோத்துட்ட, தோத்தது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கில்டை வந்து பேரை வந்து நாஸ்தி பண்ணிட்ட அப்படி சொல்கிறான். உடனே ஒருத்தன் அவன் கூட அந்த பற்றி ஒரு மஞ்சள் முடியை வந்து ஒரு சாட்டியை தந்து கொடுக்குறான். அந்த சாட்டியை வாங்கி ஒரே அடி அந்த மஞ்சள் முடி மேலே ஒரே அடி அடிச்சுட்டு சொல்கிறான், உன்னுடைய உயிரை விட இந்த கில்டோட பேர் தான் முக்கியம். நீ நானா உன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கின்னு கில்டோட பேரை நாஸ்தி பண்ணி வந்துட்ட. நீ அங்கேயே செத்துருந்தா நம்ம கில்டு பேர் போயிருக்காது. நீ ஏன் இதுமாரி பண்ண அப்படி சொல்லிட்டு அந்த சாட்டி எடுத்து ஒரே அடி அந்த பொண்ணு கன்னத்து மேலேயே உயுது. அந்த பொண்ணு அப்படியே வலியில் கதறுது. அவன் சொல்கிறான், அவன் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதுவும் அவன் வந்து ஈ ரேங்க்கு ஒரு பிரான்ஸ் ரேங்கர் கிட்ட போய் நீ தோற்றுட்டு வந்துருக்குற அப்படின்னு சொல்கிறான். உன்னை நான் சாவடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அந்த பொண்ணு பிடிச்சி சொல்கிறான், நீ ஒழுக்கம் இல்லாத பொண்ணாக இருக்கிறதுனால உனக்கே உன்னை பார்த்தா வெறுப்பா இல்லையான்னு கேட்குறான். இந்த மாதிரி ஒரு ஆளுங்கெல்லாம் இனிமேல் இந்த கில்டுக்கு தேவைப்பட மாட்டாங்க, இப்போ நான் உன்னை என்ன பண்ண போகிறேன் பாரு அப்படின்றான். உடனே அது சொன்ன உடனே அங்கேருந்து ஒரு நாய் வந்து ஜொல்லு ஊற்றுது. அந்த மஞ்சள் முடி பார்க்குறான், ஐயோ ஐயோ அந்த பொண்ணு ஏற்கனவே மயங்கிடுச்சு, இவன் என்ன பண்ண போகிறான் வேறு தெரில அப்படின்றாங்க. அந்த பொண்ணு கேட்குறான், அப்படியே சொங்கி போய் இருக்குது. உடனே அந்த மொட்டை பொண்ணுக்கு பின்னாடி இருந்து ஒரு சவுண்டு ஒன்று வருது. என்ன சவுண்டுனா, உடனே அந்த மொட்டை மண்ணுக்கு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் வருது. என்ன வாய்ஸ் வருதுன்னா, நீ அவளை அவ்வளோ வெறுக்கிறேன்னா அவளை நீ கொல்றதுக்கு பதிலாக அவளை என்கிட்ட வித்துரு அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். யாரா நீ இந்த மொட்டை மண்டை பின்னாடி திரும்பி பார்த்தா ஒருத்தன் கோட்டு சுட்டு போட்டு உக்காந்து இருக்கிறான். அவன் சொல்கிறான், இது நல்ல டீலாக தெரியுது, நீ அவளை என்கிட்ட வித்துரு, இது நல்ல டீல் இல்லை அப்படிங்கிறான். உடனே அவன் கூட அந்த மஞ்சள் முடி சொல்கிறான், டேய் யாரா நீ, எப்படிடா இந்த கில்டு உள்ள வந்து சொல்லிட்டு செம கோவப்பட்டு அவனை அட்டாக் பண்ணுறதுக்கு வேகமாக போகிறான். அந்த மொட்டை மண்டை சொல்கிறான், டேய் டீ அவனை அட்டாக் பண்ணாதடா டே அப்படின்னு சொல்கிறது முடிக்கிறதுக்குலாம் ஓடுறான் பாடுன்னு அதை கேட்காமலே. அந்த ரெட்டு முடி உடனே சொல்கிறான், வா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் விரல வச்சு சும்மா ஒரு சொல்கிறான். அதுலேருந்து ஒரு பவர் போய் அப்படியே செம பெருசாக போகுதுங்க. அது போய் அவன் கிட்ட இருக்கிற ஒரு கையை அப்படியே துண்டாக எடுத்துகிட்டு போகுது. அவன் வலியில் அப்படியே கதறான், என்னுடைய கை போச்சு என்னுடைய கை போச்சு சொல்லிட்டு. இதோட இந்த சாப்டர் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் சாப்டரில் பார்க்கலாம். Bye guys.